வணக்கம் உறவுகளே. நீண்ட நாளைக்கு பிறகு நேரடியாக சந்திப்பது போல் ஒரு சந்திப்பு. நாளைக்கு நாங்கள் இந்தியாவினுடைய ஜீ தமிழ் பார்க்குற உறவுகள் இருப்பீர்கள். நாளைக்கு சி தமிழில் நாளைக்கு எங்களுடைய சூப்பர் சிங்கர் என்று சொல்கிறோம், அது விஜய் டிவியில் சொல்கிறது, இது சரிகமப. அதில் பாடல் போட்டிகள் நடக்க போகுது. நாளைக்கு இறுதிப் போட்டி, இறுதிச் சமர் நடக்க போகுது. நாளைக்கு தொலைக்காட்சியில் நாளைக்கு சி தமிழில் மாலை அஞ்சு மணிக்கு ஆரம்பமாகும். எல்லோரும் பாருங்கோ, எல்லோரும் ஓட் பண்ணுவீர்கள் தானே. அது எங்கள்கிட்ட இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஆவலாக இருக்கும். எங்கள்கிட்ட இலங்கையும் இப்போ அதில் ரசிகர்கள் வந்திருக்கிறார்கள். நானும் உண்மையிலே சி தமிழில் ஒரு ரசிகனாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன். அதுவும் அந்த பாடல் சரிகமவில் நாங்கள் கூடுதலாக ஈடுபாடு கொண்டிருக்கிறோம், அதை பார்த்து ரசிக்கிறோம். அந்த வகையில் நாளைக்கு இப்போ இறுதிப் போட்டி நடக்கிறது சந்தோஷம். அனைத்து இறுதிப் போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய Murugan Vlog சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றியடைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். யார் வெற்றி பெறுவார்கள் என்பது நாளை பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையிலே அந்த அந்த நிகழ்ச்சி என்றது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அதிலே ஒரு குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை ஒரு போட்டியாளர் சபேசனும் அதில் நாளைக்கு பாட போகிறேன். பார்ப்போம் யார் வெற்றி கொள்வதென்று, நாளை வெற்றி வாகை சூடுவது யார் என்று நாளை தெரியும். மற்றது நாங்கள் எங்களுடைய அந்த சீத்தமிழ் நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டால் உண்மையிலே அந்த அவர்களுடைய அந்த நடுவர்கள், அந்த தொகுப்பாளினி, தொகுப்பாளராக இருக்கிற அர்ச்சனா, அர்ச்சனாவினுடைய பரம ரசிகனாகத்தான் நான் இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அர்ச்சனாவின் அர்ச்சனாவினுடைய ஒரு குணம், நடை, பண்பாடு மிகவும் ஒரு சிறப்புக்குரிய விடயம். தமிழ்நாட்டின் பெருமையை காத்து ஒரு ப அந்த அந்த சம்பிரதாயங்கள் பண்பாடுகளை காக்கிற ஒரு நல்லொரு பெண் என்று தான் சொல்லணும், ஒரு சகோதரி. உண்மையிலே அந்த அது அதை விட அந்த போட்டியாளர்களுடன் அந்த போட்டியாளர்களுடன் வந்து நிற்கிறவர்களுடன் அவர்கள் பழகின்ற விதம், அந்த பழகின்ற பண்பாடுகளை பார்க்கின்ற போது மனம் உருகாமல் இருக்காது. என்று சொன்னால் உண்மையிலே அந்த ஒவ்வொரு ஒருவர்களுடைய துன்பங்கள் இன்பங்களில் பங்கு கொண்டு அவர்களுடைய ஒற்றைய குடும்ப உறவுகள் மாதிரி அவர்களுடைய அந்த பிணைப்பு இருக்கும். அந்த அர்ச்சனாவுடைய பிணைப்பு உண்மையிலே ஒவ்வொருவருக்கும் மன நெகிழ்ந்து கண்ணீர் விட்டு துன்பப்படுபவர்களுக்கு கண்ணீர் விட்டு அவர்களை பாராட்டி முதுகில் தட்டுவதும் மிகவும் ஒரு அன்பான ஒரு பண்பான ஒரு மற்றவர்கள் எல்லோரும் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு பாடுபடுகின்ற ஒரு தொகுப்பாளினி. உண்மையில் அவர் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறார். அவருடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று நாங்களும் அந்த நேரம் அவருடைய அந்த நோய்கள் அல்லது அவருடைய அந்த வீட்டிலுடைய இழப்புக்கள் அனைத்திலும் நாங்களும் அந்த பங்கு கொண்டு நாங்கள் அதில் எதுவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அவருக்காக நாங்கள் இறைவனை வேண்டிக் கொண்டதும் உண்டு. அந்த அளவுக்கு அவர் உலக தமிழர்களுடைய மனதில் மிகவும் இறுக்கமாக பதிஞ்சிருக்கிறார் என்பது எதுவித மாற்று கருத்தும் இல்லை. மற்றது அந்த சீத்தமிழுடைய நடுவர்கள் எடுத்து பாருங்க, நடுவர்களும் அப்படித்தான், நடுவர்களும் அப்படித்தான், தொகுப்பாளர்களும் அப்படித்தான். அந்த நடுவர்களும் உண்மையிலே ஒவ்வொரு போட்டியாளர்களையும் மனம் திறந்து பாராட்டுறது. சில நடுவர்கள் எல்லாருக்கும் மனசு சரி வராது, மனம் திறக்காது, மற்ற கெட்டித்தனங்களை சொல்ல மாட்டார்கள். நல்லா பாடுற என்று சொல்றதுக்கு அவர்களுக்கு மனம் இருக்கும் இறுக்கமாக இருக்கும். ஆனால் இந்த சீத்தமிழ் நடுவர்கள் அப்படி இல்லை. என்னை விட நல்லா பாடுறேன் என்றுவார்கள். சா நான் இந்த பாட்டுக்கு கஷ்டப்பட்டேன்னா நான் உதை பாடிட்டேன் அப்படி என்றெல்லாம் சொல்லி அந்த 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 வெளிக்குணர்ந்து அந்த மனம் திறந்த மனசுள்ள ஒரு அன்பானவர்கள், பண்பானவர்கள், அருமையானவர்கள், அருமையான மனிதர்கள் தான் சொல்லுவாங்க. எனக்கு அதில் எல்லாரையும் முடியும். எங்களுடைய ரமணியாச்சி சொல்லுவா, மூவேந்தர்கள் என்று சொல்லுவா வடிவா. அந்த மூவேந்தர்கள் என்றவர்கள் இருந்தாலே ஒரு ஒரு சிறப்பு தான். அது எங்களுடைய கார்த்திக்கு, இவர் சீனி சார், அஞ்சார பிபி பிரகாஷ் சார் அவர்கள் இருக்க அது ஒரு மூவேந்தர்கள் என்று என்று சொல்கிறது ஒரு அது ஒரு சிமாட் தான். அந்த சீத்தமிழுக்கு ஒரு சிமாட்டாக இருக்கும். உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்கூடிய அவர்களுடைய அந்த மனசு. இப்போ எங்களுடைய பாலசுப்ரமணியம் சேர்ந்த மகனும் இருக்கிறார். மற்ற சைந்தவியில் எனக்கு நல்ல விருப்பம். சைந்தவியினுடைய பாடல்கள் நான் விரும்பி கேட்பேன். சைந்தவி உண்மையிலே அந்த குழந்தை குணம் கொண்ட ஒரு சைந்தவி ஒரு குழந்தை மனசு கொண்ட ஒரு ஒரு ஆள். உண்மையிலே அந்த நடுவர்களை பார்க்கின்ற போது ஒரு அற்புதமாக இருக்கும். இந்தியாவில் சுயதா மிஸ்ஸின் மகள் அப்படி எல்லாரும் எல்லாரும் இல்லை ஒரு தரையும் குறை சொல்லாது எல்லாரும் சிறப்பானவர்கள். எனக்கு பிபி அவர் அவர் பிபி சாரனுடைய கொஞ்சம் இருந்தா தாய் என்ன அந்த பாடு மிகவும் அருமையாக பிடிக்கும் எனக்கு. நான் திரும்பி திரும்பி இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் தான் என்ன, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா தான் என்ன அப்படி அந்த வரி வரும். அவருடைய அந்த அவர் அதை பாடுகின்ற போது அது அருமையாக இருக்கும், கேட்கறதுக்கு ரசியாக இருக்குது. நாங்கள் எல்லாம் சும்மா அந்த பாத்ரூம் பாடல்கள் என்று சொல்கிற மாதிரி நாங்கள் அடைப்பு கொண்டு பாடுறவர்கள். அவர்களுடைய அந்த பாடல்கள் உண்மையிலே ஒவ்வொருவருடைய நிகழ்வும் அது ஒரு சிறப்பாக அந்த சீத்தமிழுக்கு அமைந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். அதை விட இனி சின்ன சீனியர் ஜூனியர் என்று சொல்லி எங்களுடைய சீனியர் இப்போ நடந்து கொண்டிருக்கு, ஜூனியர் அவை சின்ன பிள்ளைகள் எல்லாமே இனி அடுத்த கட்டம் பெறப்போது அவைண்ட வந்தால் இன்னும் அது ஒரு சந்தோஷம். அந்த சின்ன பிள்ளைகளுடைய எல்லாம் இப்போ முடிஞ்சது, இப்போ அடுத்த கட்டம் பெறப்போகுது, இது முடியாது வரும். ஆகையினால நாளைக்கு இறுதிப் போட்டி நடக்கப் போகிறது. இறுதிப் போட்டியில் நாங்கள் வெற்றி பெறுவது யார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அவர்கள் அனைவரும் உங்கள் உங்கள் உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு, திறமையானவர்களுக்கு, அவர்களுடைய திறமைக்கு வழிவிட்டு அவர்களுடைய திறமைக்கு நீங்கள் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே உலகத் தமிழர் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விடயத்தை சொல்வதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ்நாட்டு எங்களுடைய ரசிகர்கள், இலங்கை ரசிகர்கள் அனைவருக்கும் நாங்கள் அந்த நிகழ்வு நாளை நடைபெறுகிறது என்றது சொல்வதிலும், அந்த நிகழ்வில் பங்கு பெற்றுகிற அனைத்து போட்டியாளர்களை வாழ்த்துவதிலும் உலக தமிழ் மக்கள் சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். வாழ்க தமிழ், வாழ்க சீ தமிழ், என்றும் என்றும் வாழ்க. எங்களுடைய நடுவர்கள் மற்றது எங்களுடைய தொகுப்பாளினி அர்ச்சனா அனைவரையும் இறைவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வைக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் முருகன். நன்றி.